உயிர் உடலை பிரிந்து பரம்பொருளுடன் இணைந்த பிறகு அந்த உயிருக்கு இன்ப துன்பம் உண்டா? அந்த உயிர் அனுபவிப்பது என்ன?
உடலை தாண்டிய பிறகு உடனே இன்பமோ துன்பமோ இல்லவே இல்லை. இன்பம் துன்பம் என்ற உணர்ச்சிக்கு ஒரு லேபரிந்த், அதாவது ஒரு பெரிய ஒரு லேபரேட்டரியே வேணும். அது உடல் வேணும். உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் உயிருக்கு இன்பமோ துன்பமோ என்ற உணர்ச்சி. அது எத்தனையோ இணைப்புகள் வேணும், தொடர்கள் வேணும், அப்பொழுதுதான் அது வருமே தவிர உயிர் விட்ட பிறகு தனியாக இருக்கக்கூடிய உயிர் only energy with some some imprints, அதுதானே தவிர அதுல வந்து உணர்ச்சியோ இன்பமோ துன்பமோ நல்லதோ கெட்டதோ அங்க இல்லை. அது வந்து இன்னும் ஒரு உடல்ல இறங்கிட்ட பிறகு, அதாவது ஒரு டேப் எடுத்து தனியா வச்சீங்கன்னா காதுல வச்சாலும் கேட்காது. இந்த இப்போ இருக்கக்கூடிய டேப் எடுக்கிறீங்களே, இதுல காதுல வச்சாலும் கேட்காது, கண்ணுல பார்த்தாலும் தெரியாது இங்க பேசுறது. ஆனா அதே ரெக்கார்டர்ல போட்டா நல்லா பேசும். அது போலதான் இந்த உயிர் இன்னொரு உடல்ல முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உடல்ல புகுந்தாதான் அதனுடைய இயக்கம் வருமே தவிர அது இல்லையானால் இன்பம் இல்லை துன்பம் இல்லை.